Puduvai Ulla நேயர்களுக்கு என் அன்பான வணக்கம். நான் உங்கள் கலாவிசு, புதுச்சேரியிலிருந்து. சமீபத்தில் ஒரு செய்தி பார்த்தேங்க. அந்த செய்தியில் நம்ம இஞ்சி பூண்டு விழுது அப்படின்னு ஒன்று வாங்குகிறோம் இல்லையா கடையில், அந்த விழுது எப்படி தயார் பண்ணுறாங்க அப்படிங்கிறத போட்டிருந்தாங்க. ரொம்ப ஒரு மாதிரி அதிர்ச்சி ஆயிடுச்சு. ஏதோ ஒரு பிளாஸ்டிக், அது என்னன்னு புரியல எனக்கு. அதை வந்து கொஞ்ச நாளைக்கு அப்படியே ஊற வச்சாக்கா அது இந்த இந்த கலருக்கு இந்த மாதிரி வந்துடுது. அதை தான் இஞ்சி பூண்டு விழுதுன்னு சொல்லி கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னே எனக்கு வந்து அவ்வளோ ஒரு அதிர்ச்சியாக இருந்துச்சு. நம்ம வந்து நம்ம வாங்கலைன்னா கூட என்றைக்கோ ஒரு நாளைக்கு கடையில் போகிறோம், ஹோட்டலில் போய் சாப்பிட்றோம், வந்து இல்லைன்னா வாங்கி சாப்பிட்றோம். ஏதோ ஒன்று எங்கேயோ ஒரு இடத்துல நம்ம வந்து அதை வந்து சாப்பிட வேண்டிய ஒரு கட்டாயத்துக்கு ஆளாகிறோம். எது அது இல்லைங்க கலப்படம் பண்ணுறது? ஒரு நியாயம்னு வேணாம். குழந்தைங்க குடிக்கிற பாலில் ஆரம்பித்து வயசானவங்க சாப்பிட்ற சத்து பொருட்கள் வரைக்கும் கலப்படம் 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 தான். அதாவது ஒரு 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 நியாயம்னு வேண்டாமா? என்ன தான் ஒரு வியாபாரம்னு இருந்தால் கூட அதுலேயும் ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு கொஞ்சோண்டு நியாயம் வேணும். எல்லாத்தையும் விஷமாக்கிட்டு நீங்கள் எந்த கதிக்கு போக போகிறீங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியல. காசு தான் முக்கியம் அப்படின்னு சொன்னாக்கா அந்த காசை வச்சுக்கிட்டு நீங்கள் என்ன சாப்பிடுவீங்க? நீங்கள் ஒரு ஒரு கலப்படம் செய்கிறீங்க அப்படின்னு சொன்னால் இன்னொருத்தர் இன்னொரு விஷயத்தில் கலப்படம் பண்ண போகிறாங்க. அப்போது அதை நீங்கள் சாப்பிட்டு தான் ஆகணும், உங்கள் பிள்ளைங்க சாப்பிட்டு தான் ஆகணும். எல்லாமே நம்ம வந்து நேரடியாக இல்லைனாலும் மறைமுகமாக ஏதோ ஒரு கட்டத்தில் அது நமக்கும் வந்து சேரும் அப்படிங்கிறது வந்து புரிஞ்சுக்கிட்டால் நல்லாயிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதே மாதிரி உணவகத்தில் போய் சாப்பிடும்போது வேறு மாதிரியாகவும், பார்சல் அப்படின்னு சொல்லி பண்ணி கொடுக்கும்போது வேறு மாதிரியாகவும் தான் நமக்கு கொடுக்குறாங்க. அதே பைசா தான் வாங்குறாங்க. ஆனால் வீட்டில் வந்து பார்த்தாக்கா ஒன்று குவான்டிட்டி கம்மியாக இருக்குது, அல்லது வந்து அதில் சிக்கன் வந்து பிரியாணியோ வாங்கணும் அப்படின்னு சொன்னாக்கா அந்த தொடைப்பகுதி இருக்காது. உணவகத்தில் போய் சாப்பிட்டோம்னா அந்த தொடைப்பகுதியை நமக்கு வைப்பாங்க. ஆனால் வீட்டுக்கு வரும்போது பார்த்தீங்கன்னாக்கா கழுத்து, இது ரெக்கை, ஸோ இதை மாதிரியான சின்ன சின்ன பீஸை போட்டு கொடுத்து அனுப்பிடுறது. பானிபூரி வாங்கினா கூட அந்த பானிபூரி பூரி வந்து அங்கே நம்ம பக்கத்துலேயே நிற்கிறதுட்டு உப்பெல்லாம் இருக்கிற பூரியை தான் பிச்சு போடுவாங்க. ஆனால் நம்ம வீட்டுக்கு வாங்கிட்டு வரோம், பார்சல் கொடுங்கன்னா பெரும்பாலும் இருட்டு இடத்துல தான் அவங்க நிற்கிறாங்க. வாங்கிட்டு வந்தோம் அப்படின்னு சொன்னால் தட்டை தட்டையாக அந்த பூரி வந்து நல்லா வேகாமல் அல்லது வந்து நல்லா அமுங்கி போய் மொர மொரன்னு இருக்கிற மாதிரி காந்தி போய் இருக்கிறது எல்லாத்தையும் போடுறது. அப்புறம் அந்த மசாலா அப்படின்னா அதெல்லாம் ரொம்ப குறைவாக வைக்கிறது. ஆனால் அதே விலை. இப்படி எந்தெந்த வகையிலெல்லாம் ஏமாற்ற முடியும், எந்தெந்த வகையிலெல்லாம் மக்களை கஷ்டப்படுத்த முடியும், வந்து எவ்வளவு அநியாயங்களை செய்ய முடியும் அப்படின்னு ஒவ்வொருத்தரும் சிந்திக்கிறாங்க. அதுதான் இப்போ வந்து ஆச்சரியமான ஒரு விஷயமாக இருக்குது. கீரையை நீங்கள் வாங்கினீங்க அப்படின்னு சொன்னால் நம்ம கீரைக்கு நடுவில் முந்தா நாள் கீரை, நேற்று கீரை, அழுகி போன கீரையெல்லாம் வச்சு கட்டிடுறது. ஸோ அதை நம்ம பிரித்து பார்க்கும்போது நம்ம அதை வாங்கி ஒரு நாளைக்கு ஃப்ரிட்ஜில் வச்சிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோதான் தொலைஞ்சோம். மறுநாள் அந்த அழுகி போன கீரையோடு சேர்த்து இந்த கீரையும் அழுகிடும். ஒரு கிராமத்தில் கூட நேர்மை இல்லாத ஒரு வியாபார உத்தியை வந்து கடைபிடிக்கிறாங்க. வயசானவங்க கூட இது மாதிரிலாம் செய்கிறாங்க அப்படிங்கிற ஒரு நிலைமையில் எதை நம்புறது, யாரை நம்புறது அப்படிங்கிறது வந்து ஒரு கேள்விக்குறியாகவே இருந்துக்கிட்டு இருக்குது. மனசுக்கு வலியாகவும் இருக்குது. இதெல்லாம் கொஞ்சம் மாறிக்கணும். எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் நம்மளுடைய மனசாட்சிக்கு நம்ம வந்து கொஞ்சோண்டு நேர்மையாக இருக்கணும் அப்படிங்கிற எண்ணம் இருந்தால் தான் அடுத்தவங்க கிட்ட நம்ம ஒரு நேர்மையை எதிர்பார்க்க முடியும். நன்றி, வணக்கம்.